இந்த பங்குனி மாதம் தமிழ் மாதம் ஏற்றம் தரக்கூடிய மாதமாக அமையும். காரணம், சூரியனுடைய நிலைப்பாடு 11ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல சம்பந்தப்படும் போது நோய் நொடி சார்ந்த விஷயங்கள் எல்லாம் விலகக்கூடிய அமைப்பு. நோய் நொடி ஏன்னா இருந்தால் அது விலகிறதுக்கான அமைப்பும், கடன் சார்ந்த விஷயத்துக்கு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக கெட்டுறதுக்கான அமைப்பும் இந்த நேரத்தில் கிடைக்கும். வரவு சார்ந்த விஷயம் கண்டிப்பாக இருக்கும். தவறான விஷயத்தை யாருக்கிட்ட ஃபாலோ பண்ணி விட்டுறாதீங்க. இந்த நேரத்தில் தவறாக மாற்றி வரது எனக்கு வேணான்னு சொல்லிட்டு தூக்கி போட்டோன்னா அதுவே அவங்களுக்கு பம்பர் ப்ரைஸாக மாறிடும். இந்த லாட்டரி யோகம் என்று சொல்கிறோமில்ல, அந்த லாட்டரி யோகம்லாம் இந்த நேரத்தில் அடைக்கிறதுக்கான அமைப்புக்கு எடுத்துப்படும். கவலை கொள்ள தேவையில்லை, கவலை கொள்ள தேவையில்லை சுவாமி, கொஞ்சம் பொறுத்துங்க, பொறுமையோடுங்க. போன மாதம் இருந்து வந்த நிலைப்பாடை விட இந்த மாதம் நன்றாக இருக்கும். அருமையான ஒரு வேலை வாய்ப்பை தேடி வருகின்ற பாக்கியம். பார்ட்னர்ஷிப் கார் கிடைக்க போகிறாங்க. இப்போ அவங்களுக்கு ஒரு புதிய பார்ட்னர்ஷிப் கார் நம்மக்கிட்ட வழி வர்றதுக்கான அமைப்பு வரப்போது. அதாவது மேனவல் நம்ம யூஸ் பண்ணுறோமில்ல, ஏங்க நீங்கள் நான் முதலீடு கொடுத்துட்றேன், நீங்கள் யூஸ் பண்ணிங்க, நீங்கள் யூஸ் பண்ணி அதில் வருகின்ற லாபத்தை நம்ம பங்களிங்க அப்படின்னு சொல்லக்கூடிய பாக்கியம் இப்பொழுது கிடைக்கப் போகிறது. இந்த பங்குனி மாதம் நிறைவேறத்துக்குள்ளே ஓரளவுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கிடைக்கும். இந்த சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் இது வரைக்கும் இல்லை எதுவுமே இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக வாங்கிறதுக்கான பாக்கியம் இந்த மாதம் கிட்டும் சுவாமி. பொறுமையோடு இருங்க. இந்த பாக்கியத்தில் எதனா ஒரு கால் கிரவுண்டோ இல்லை இடமோ ஒரு வீடோ எதனா வாங்கிறதுக்கான பாக்கியம் எதனா இருந்தால் அதை வாங்குகிற பாக்கியம் இப்பொழுது கிடைக்க போகுது. இந்த பங்குனி மாதம், அதாவது எப்படி சொல்கிறதுனா தமிழ் மாதம் துளாராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரர்களுக்கு என்னென்ன கொடுக்க போகுது? சித்திரை 2, 3, 4 பாதம் உடையவர்களும், சுவாதி 1, 2, 3, 4 பாதம் உடையவர்களும், விசாகம் 1, 2, 3 3 பாதம் உடையவர்களும் துளாராசியில் வராங்க. இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சித்திரை பொறுத்த வரைக்கும் சித்திரை 3, 4 பாதம் உடையவர்களுக்கு இந்த பங்குனி மாதம் தமிழ் மாதம் ஏற்றம் தரக்கூடிய மாதமாக அமையும். காரணம், சூரியனுடைய நிலைப்பாடு 11ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல சம்பந்தப்படும் போது நோய் நொடி சார்ந்த விஷயங்கள் எல்லாம் விலகக்கூடிய அமைப்பு. நோய் நொடி ஏன்னா இருந்தால் அது விலகிறதுக்கான அமைப்பும், கடன் சார்ந்த விஷயத்துக்கு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக கெட்டுறதுக்கான அமைப்பும் இந்த நேரத்தில் கிடைக்கும். வரவு சார்ந்த விஷயம் கண்டிப்பாக இருக்கும். தவறான விஷயத்தை யாருக்கிட்ட ஃபாலோ பண்ணி விட்டுறாதீங்க. இந்த நேரத்தில் தவறாக மாற்றி வரது எனக்கு வேணான்னு சொல்லிட்டு தூக்கி போட்டோன்னா அதுவே அவங்களுக்கு பம்பர் ப்ரைஸாக மாறிடும். இந்த லாட்டரி யோகம் என்று சொல்கிறோமில்ல, அந்த லாட்டரி யோகம்லாம் இந்த நேரத்தில் அடைக்கிறதுக்கான அமைப்புக்கு எடுத்துப்படும். கவலை கொள்ள தேவையில்லை, கவலை கொள்ள தேவையில்லை சுவாமி, கொஞ்சம் பொறுத்துங்க, பொறுமையோடுங்க. போன மாதம் இருந்து வந்த நிலைப்பாடை விட இந்த மாதம் நன்றாக இருக்கும். சனியோட சூரியன் தொடர்பு கொள்ளும் போதெல்லாம் பிரச்சனை அதிகம். இப்பொழுது சுக்கிரனோட இருந்து பரிவர்த்தனை யோகம் பெறுகின்ற குரு பகவான் இதை உங்களுக்கு நல்ல விதமான அமைப்புகளை தேடித்தரும். குழந்தை பாக்கியம் சித்திக்கின்ற மாதமாக இந்த மாதம் இருக்கப்பெறும். குழந்தை பாக்கியத்துக்காக இந்த மாதம் நீங்கள் தேடினீங்கன்னா கண்டிப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். திருமண பந்தங்களை உருவாக்குறதுக்கான மாதம். இந்த நேரத்தில் நின்று போயிருந்த திருமணம் கூட திருப்பி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும்.
தொடர்ச்சியாக வருமானம் நின்று போயிருந்தனா இந்த மாதம் தொடர்ச்சியான வருமானம் அதிகரிக்கக்கூடிய காலமாக இருக்கும் சாமி. நிறைய அதிகரிக்கிறதுக்கான அமைப்பு இப்போ தேடி வரப்போகுது. வெளியூர் பயணங்கள் அதிகரிக்கும், வெளிநாடு பயணங்கள் அதிகரிக்கும். வேலை வாய்ப்புக்காக காத்துட்டு இருந்த அனைவருக்கும் இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு ரொம்ப சிறப்பினை தரும் சுவாதி நட்சத்திரக்காரர்கள். விசாகம் 1, 2, 3 பாதம் உடையவர்கள் துளாராசியில் இருக்கிறவங்களுக்கு அருமையான ஒரு வேலை வாய்ப்பை தேடி வருகின்ற பாக்கியம். பார்ட்னர்ஷிப் கார் கிடைக்க போகிறாங்க. இப்போ அவங்களுக்கு ஒரு புதிய பார்ட்னர்ஷிப் கார் நம்மக்கிட்ட வழி வர்றதுக்கான அமைப்பு வரப்போது. அதாவது மேனவல் நம்ம யூஸ் பண்ணுறோமில்ல, ஏங்க நீங்கள் நான் முதலீடு கொடுத்துட்றேன், நீங்கள் யூஸ் பண்ணிங்க, நீங்கள் யூஸ் பண்ணி அதில் வருகின்ற லாபத்தை நம்ம பங்களிங்க அப்படின்னு சொல்லக்கூடிய பாக்கியம் இப்பொழுது கிடைக்கப் போகிறது. இந்த பங்குனி மாதம் நிறைவேறத்துக்குள்ளே ஓரளவுக்கு நல்ல ஒரு மாற்றத்தை கிடைக்கும். இந்த சொத்துக்கள் சார்ந்த விஷயத்தில் இது வரைக்கும் இல்லை எதுவுமே இல்லாமல் இருந்தால் கண்டிப்பாக வாங்கிறதுக்கான பாக்கியம் இந்த மாதம் கிட்டும் சுவாமி. பொறுமையோடு இருங்க. இந்த பாக்கியத்தில் எதனா ஒரு கால் கிரவுண்டோ இல்லை இடமோ ஒரு வீடோ எதனா வாங்கிறதுக்கான பாக்கியம் எதனா இருந்தால் அதை வாங்குகிற பாக்கியம் இப்பொழுது கிடைக்க போகுது. நல்ல இடம் மாற்றம், வேலை மாற்றம், தொழில் மாற்றம் என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் பங்குனி மாதம் உங்களுக்கு நிறைவேறும். அதுக்கான ஆக்டிவேட்ஸ் என்னென்ன இருக்குதோ அதெல்லாம் பேசுறதுக்கு ஆரம்பிப்பாங்க. இந்த விஷயம்லாம் இந்த நேரத்தில் பேசுறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரப்போகுது. திருமணமோ சார்ந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ வந்து எதாவது பேசுறதுக்கான வாய்ப்புகளும் தேடி வருகின்ற மாதமாக இந்த மாதம் இருக்கு ஐயா. நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.